அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம். ஆணவம் தூள் தூள், அடக்குமுறை தூள் தூள். தமிழக அரசே, தமிழக அரசே, தேர்தல் கால வாக்குறுதி என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? வருகிறது பார், வருகிறது பார். 2026 சட்டமன்ற தேர்தல் வருகிறது பார், வருகிறது பார். நினைவிருக்கட்டும், நினைவிருக்கட்டும்.
கோட்டை கட்டினோம், கோவில் மேளம் தட்டினோம், சவ குழிகள் கூட நாங்க வெட்டினோம். கோட்டை கட்டினோம், கோவில் மேளம் தட்டினோம், சவ குழிகள் கூட நாங்க வெட்டினோம். கோட்டை விட்டும் கோவில் விட்டும் தூரம் நிற்கிறோம், புதைக்கும் சுடுகாடு இல்லை நாங்க தவிக்கிறோம். கோட்டை விட்டும் கோவில் விட்டும் தூரம் நிற்கிறோம், புதைக்கும் சுடுகாடு இல்லை நாங்க தவிக்கிறோம். தாயே சுதந்திரமே, தாழ்த்தப்பட்ட சேரி மகன் வீட்டில் வந்து என்று குடியேறுவாய். அதையே தீட்டு என்றால் நீயும் கூட எண்ணுவாய். அதையே தீட்டு என்றால் நீயும் கூட எண்ணுவாய். அதையே தீட்டு என்றால் நீயும் கூட எண்ணுவாய். ஆடு தீண்டலாம் உங்களை மாடு தீண்டலாம், நாங்க மனுஷன் மட்டும் தீண்ட கூடாதா?
பேரணியாம் பேரணி, கோட்டை நோக்கி பேரணி,
கோட்டை நோக்கி பேரணி,
பேரணியாம் பேரணி,
பேரணியா பேரணி.
புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்ய கோரிய
புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்ய கோரியே
தலைநகரில் பேரணி.
தலைநகரில் பேரணி.
மாண்புமிகு முதல்வரே, தமிழக முதல்வரே,
மாண்புமிகு முதல்வரே, தமிழக முதல்வரே,
விடியல் அரசின் முதல்வரே, விடியலியே விடியலியே,
விடியல் அரசின் முதல்வரே, விடியலையே விடியலையே,
அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு விடியலியே விடியலியே, விடமாட்டோம் விடமாட்டோம், புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்யும் வரையிலும் விடமாட்டோம் விடமாட்டோம்.
விடியலையே விடியலையே, விடமாட்டோம் விடமாட்டோம். புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்யும் வரையிலும் விடமாட்டோம் விடமாட்டோம்.
என்ன ஆச்சு என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு என்ன ஆச்சு?
மாண்புமிகு முதல்வரே, தமிழக முதல்வரே,
மாண்புமிகு முதல்வரே, தமிழக முதல்வரே,
விடியல் அரசின் முதல்வரே, சமூக நீதி காவலரே,
விடியல் அரசின் முதல்வரே, சமூக நீதி காவலரே,
என்ன ஆச்சு என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு என்ன ஆச்சு?
தேர்தல் கால வாக்குறுதி என்ன ஆச்சு என்ன ஆச்சு?
தேர்தல் கால வாக்குறுதி என்ன ஆச்சு என்ன ஆச்சு?
மறந்து போச்சா மறந்து போச்சா?
மறந்து போச்சா மறந்து போச்சா?
தேர்தல் கால வாக்குறுதி, வாக்குறுதி 309, வாக்குறுதி 309, மறந்து போச்சா மறந்து போச்சா?
தேர்தல் கால வாக்குறுதி, வாக்குறுதி 309, வாக்குறுதி 309,
309 மறந்து போனால் 234 மறந்து போகும், மறந்து போகும்.
மறந்து போனால்
309 நீங்கள் மறந்தால் 234 நாங்களும் மறந்துடுவோம்.
234 நாங்களும் மறந்துடுவோம்.
நினைவுபடுத்துறோம், நினைவுபடுத்துறோம்.
நினைவுபடுத்துகிறோம், நினைவுபடுத்துகிறோம்.
தேர்தல் கால வாக்குறுதி 309 நிறைவேற்று என்று கோரி பேரணி, தலைநகரில் பேரணி, அரசு ஊழியர் ஆசிரியர்களின் நியாயமான பேரணி, பேரணியம் பேரணி, கோட்டை நோக்கி பேரணி, விடமாட்டோம், விடமாட்டோம்.
தேர்தல் கால வாக்குறுதி 309 நிறைவேற்று என்று கோரி பேரணி, தலைநகரில் பேரணி, அரசு ஊழியர் ஆசிரியர்களின் நியாயமான பேரணி, பேரணியாம் பேரணி, கோட்டை நோக்கி பேரணி, விடமாட்டோம், விடமாட்டோம்.
புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்யும் வரையிலும் விடமாட்டோம், விடமாட்டோம்.
புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்யும் வரையிலும் விடமாட்டோம், விடமாட்டோம்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
புதிய பென்ஷன் திட்டத்தை, சீட்டிங் பென்ஷன் திட்டத்தை, நோ பென்ஷன் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய்.
புதிய பென்ஷன் திட்டத்தை, சீட்டிங் பென்ஷன் திட்டத்தை, நோ பென்ஷன் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். தேர்தல் கால வாக்குறுதி 309 மறக்க மாட்டோம்.
தேர்தல் கால வாக்குறுதி 309 மறக்க மாட்டோம்.
மறந்து போச்சா, மறந்து போச்சா?
மறந்து போச்சா, மறந்து போச்சா?
மாண்புமிகு முதல்வரே, தமிழக முதல்வரே, தேர்தல் கால வாக்குறுதி 309 மறந்து போச்சா?
மாண்புமிகு முதல்வரே, தேர்தல் கால வாக்குறுதி 309 மறந்து போச்சா?
மாண்புமிகு முதல்வரே, தமிழக முதல்வரே, விடியல் அரசின் முதல்வரே,
மாண்புமிகு முதல்வரே, தமிழக முதல்வரே, விடியல் அரசின் முதல்வரே.
விடியல்.